அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் அனுஷ நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த அனுஷ நட்சத்திரத்தோட ரெண்டாவது பகுதி இது. முதல் பகுதியில் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பொதுவாக பார்த்தோம். இந்த பகுதியில் வந்து அந்த நட்சத்திரத்தோட பாதங்களில் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த முதல் பாதத்தில் பிறந்திருக்கவங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்களுடைய சாயல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனியினுடைய நட்சத்திரமாக இருக்கும், செவ்வாயினோட வீடாக இருக்குது. ப்ளஸ் வந்து நவாம்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து சூரியனோட வீட்டு சிம்ம ராசியில் வருது. அப்போது இவர்களுடைய சாயல் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சூரியன் ப்ளஸ் சனி ப்ளஸ் செவ்வாய் அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறதுனால இவரோட தன்மைகள் எப்படி இருக்கும், குணநலங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சூரியனோட அம்சமாக இருக்கிறதுனால தலைமை பண்பு, நல்ல தர்ம சிந்தனை, நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறாங்க, பர்ஃபெக்ஷன்னாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத தன்னலமற்றவர்கள். அதே மாதிரி வந்து இவங்க வந்து பேச்சு வந்து கரெக்டாக இருக்கும், பொய் பேச மாட்டார்கள், உண்மையே பேசுவார்கள். இதெல்லாம் வந்து சூரியனோட இதில் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாங்க. நல்ல பதவின்னு பார்க்கச்சே வந்து உயர் பதவிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் செய்கிற இப்போ தான் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் இருப்பாங்க, உயர் பதவியில் இருப்பாங்க, மிலிட்ரி, இராணுவம் இதெல்லாம் வந்து செவ்வாயினோட இருக்க வீட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் சேர்ந்தே வரும். சனியினோட இருக்கிற ஒரு சில சமயத்தில் மந்த போக்கு இருந்தாலும் இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து கோபமும் அதிகமாக வரும். அந்த கோபம் வந்தால் இவர்கள் வந்து தன்னிலை அறியாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல திறமையானவர்கள், நல்ல படிப்பாளிகள் தான். 3 அரச கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால சூரியன் ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் சனி அப்படி இருக்கிறதுனால இவர்கள் வந்து திறமையானவர்கள் சொல்லலாம், புத்தி கூர்மை மிக்கவர்கள் சொல்லலாம். தந்தை மீது இவர்களுக்கு வந்து பாசம் இருக்கும். ஆனால் வந்து ஒரு சில கருத்து வேறுபாடு இருக்கும். டைரெக்டாக அதாவது கீழே வந்து மிழசியில் மண் ஓட்டலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி வந்து தந்தை மேலே பாசமெல்லாம் இருக்கும். ஆனால் நேரில் பார்க்கச்சே வந்து இவருக்கு இன்னும் தந்தை இன்னும் இவர் ஆகாத மாதிரி பார்க்குற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அப்படி நடந்துப்பாங்க. உண்மையில் வந்து பாசம் அதிகம், நல்ல வேலை திறன் நிறையவே இருக்கும், எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், தன்னலமற்றவர்கள், எல்லாருக்கும் ஒரு வேலையை செய்த கரெக்டாக செய்து முடிப்பார்கள். ஓகேங்களா? இவங்க தொழிலுன்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வேலை இந்த மேக்ஸிமம் வந்து பார்த்தா எல்லாருமே வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறது தான் இவங்க பெரிதும் விரும்புவார்கள். அந்த அங்கே வேலை செய்கிற இடத்துல கூட உயர் பதவிகளில் இருப்பாங்க, தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். இப்போ அரசியல்னால் தலைவர்களாக இருப்பாங்க, இல்லை கட்சி தலைவர்களாக இருப்பாங்க, இல்லை வந்து செக்ரட்டரி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பதவிகள் பொறுப்புகள் பெரிய பொறுப்புகளில் தான் இவர்களுக்கு இருக்கும். அதேமாதிரி இவங்க செயல்கள் சொந்த தொழில் அப்படியே செய்தாங்கன்னா கூட இவர்கள் செய்கிற தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி ஷாப் இருக்கு இல்லையா, நகைக்கடை, அதேமாதிரி வந்து இப்போ துணிக்கடை, அதை மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஒரு சில நெசவு தொழில் பழைய இதில் இருக்குங்களா, அந்த பிரிண்டிங் அதை மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து இவர்கள் வந்து தொழிலே இதெல்லாம் இவங்க செய்கிறதுல இருப்பாங்க. நல்ல உயரிய நோக்கம் எல்லாமே இருக்கும். இவர்கள் வந்து மேரேஜ் வந்து லேட் மேரேஜாக இருக்கும்.
ஒரு சிலர் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுவாங்க. 28-30 வயசில் மேரேஜ் பண்ண அவர்களுக்கு கொஞ்சம் லைஃப் வந்து நீடிச்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சனியினோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால சனி கொஞ்சம் பொதுவாக தானே வந்த காலம் கொஞ்சம் ஸ்லோவாக தானே மூவ் பண்ணுவார். அதனால் அதுக்கேற்ற மாதிரி இவர்கள் வாழ்க்கையை நகர்த்தினாங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றிகள் தான். இவர்களுக்கு வந்து என்ன நோய்கள் என்ன வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சூரியனும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து இதய நோய், இரத்த கொதிப்பு அதை மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள், எலும்பு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அமிர்தகடேஸ்வரர் வணங்கினாங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. சரிங்களா? இது வந்து இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள் இது இருக்குது. அதுக்கடுத்து இப்போ நம்ம 2வது பாதத்தை பார்ப்போம். இந்த 2வது பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னா, கலகலப்பு பேர்வழிகள், இசை மேதாவிகள், கலைப்பிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இப்போ கதை, கவிதை, கட்டுரை இதெல்லாம் வந்து திறம்பட எழுதுகிறவர்கள் தான் நிறைய பேர் இதில் இருப்பாங்க. இந்த 2வது பாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எங்கே வரும் அப்படின்னா, செவ்வாயின் வீடு, சனியின் நட்சத்திரம், நவாம்சத்தில் பார்த்தோம் புதனோட வீட்டில் வரும், கன்னி ராசியில் வரும். அப்படி பார்க்கச்ச வந்து சனிக்கும் செவ்வாய்க்கும் வந்து நட்பு தான், நட்பு பகை அதனால் இருக்காது. செவ்வாய் சனிக்கும் புதனுக்கும் வந்து நட்பு, செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பகைவர்களாக இருப்பாங்க. ஸோ வந்து புதனோட குணங்கள் அதில் இருக்குது. சரிங்களா? ஸோ இவருக்கு வந்து செவ்வாயின் வீடு, இவரோட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய அம்சம், சனியினோட அம்சம், குணங்கள் வந்து பார்த்தோன்னா புதனோட குணங்கள் சேர்ந்து இருக்கும். ஸோ அதனால் இவர்கள் பேச்சு, படிப்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். தடைகள் இருந்தாலும் நல்ல படிப்பாளிகள், திறமையான கலகலப்பு பேர் வழிகள். ஏதாவது இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கும். நல்ல திறமையாக பேசுவார்கள், கலை நண்பு எல்லாமே அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்கிட்ட அதிக பண்பு இதெல்லாம் ஆசை இதெல்லாம் நம்புகிறவங்க பாசம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து தொடர்ந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கொஞ்ச நாள் தான் வந்து ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களே நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. இவங்க சொந்த தொழில் செய்தாலும் அப்படின்னா வந்து இவங்க பிஸ்னஸ்ஸு வேலை எதுவாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரீஸ் நல்ல டெவலப்மெண்ட் அந்த இதில் நல்ல இதில் இருப்பாங்க, திறம்பட செயல்படுவார்கள். இவங்க வந்து இப்போ இந்த மீடியா இண்டஸ்ட்ரீஸில் இருப்பாங்க, விளம்பர நிறுவனங்கள், திரை இதில் இருப்பாங்க, கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க, நடிகர் சங்கம் அது மாதிரி இதில் நிறைய பேர் இருப்பாங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் அதை மாதிரி இதில் நிறைய பேர் இருப்பாங்க, கலைப்பணி அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து எல்லாமே வந்து அவர்கள் ஒய்ஃப் மேலே இது வச்சு பிஸ்னஸ் செய்கிறாங்க அப்படின்னா ஒய்ஃபை பார்ட்னராக வச்சு செய்தாங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. அவங்க மூலியம் நிறைய ஆதாயங்கள்லாம் அவங்களுக்கு நிறையவே கிடைக்கும். நல்ல திறமையானவர்கள், வாக்கு சாதுரியம், பேச்சு சாதுரியம் எல்லாமே இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வந்து நிரம்பியவர்கள் தான் இந்த 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் இருக்கும். என்ன பார்த்தோம் பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து நரம்பு பிரச்சனை, ஸ்கின் டிசீஸ் வரும், நீரிழிவு அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து ஹயக்ரீவரை வணங்க பண்ணாங்கன்னா அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக இருக்கும்.
சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம இந்த மூன்றாம் பாதம், இந்த மூன்றாம் பாதம் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாயின் வீடு, சனியின் நட்சத்திரம், சுக்கிரனோட வீட்டில் வரும். சுக்கிரன் வந்து ரெண்டு பேருக்கும் நட்பு சமத்தில் வருவார். யாருக்கு? செவ்வாய்க்கும் சனிக்கும் வந்து நட்பு சமம்னு வருவார். ஸோ அப்படி பக்கச்சம் வந்து இவர்கள் வந்து ஒரு பேலன்ஸ்டு லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? திறம்பட செயல்படுவார்கள். இவங்க சுகவாசிகள் சொல்லலாம், உல்லாச பிரியர்கள். அதாவது ஏதாவது பயணங்கள் அதிகமாக செய்வாங்க. நல்லா சந்தோஷமாக, எல்லாம் சந்தோஷமாக வச்சுருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க, கஷ்டமே பட மாட்டாங்க. அதனால் வந்து நோம்பு கும்பிட்றோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்கள. அதேமாதிரி ஸ்மார்ட் ஒர்க் நிறையவே இருக்கும். நல்ல திறமையானவர்கள் தான். இவங்களுக்கு வந்து சொத்து பணத்துக்கு வந்து ஒரு பிரச்சனையே இருக்காது. கஷ்டம்னா என்னன்னு கேட்குற, எவ்வளோ கிலோ அப்படின்ற விலை கேட்குற அளவுக்கு இவங்க இருப்பாங்க. அந்தளவுக்கு இவர்கள் சொத்து இருக்கும், செல்வ வளம், சொல் வளம் எல்லாமே நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. திறம்பட செயல்படுவார்கள் தான். தந்தையாரை விட தாயார் மேலே அதிக பாசம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு. அதேமாதிரி இளைய சகோதரர்கள்கிட்ட, இளைய சகோதரர் மூத்த சகோதரர்கிட்ட நல்ல இப்போ நட்பு பாராட்டுவார்கள் இருக்கார். இவங்க கூட பிறந்தவங்களை வந்து ஒருத்தருக்கு வந்து சகோதரருக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவர்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கை நல்லாவே சிறம்பட சேர்ந்து இருக்கும். நல்ல திறமையானவர்களாக. இவர்கள் தொழிலுன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து பணம் எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் இவங்க வேலை செய்வாங்க. அதாவது மணி மார்க்கெட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், மணி ட்ரான்ஸ்ஃபர் இருக்குங்களா, அந்த மாதிரி இது பேங்க்கு, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ஸு, இப்போ சூப்பர் மார்க்கெட்ஸு, இது மாதிரி இதில் வந்து இவங்க நிறைய பேர் வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் வேலை செய்வாங்க. மனைவி மேலே அதிக பாசம் இருக்கும், நட்பு வட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு ஒரு சில சமயத்தில் கோபமும் அந்த இதில் வரதுனால ஒரு சில சங்கடங்களை இவங்க வாழ்க்கையில் சந்திச்சிருப்பாங்க. ஆனால் வந்து அதை பற்றி வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஒரு எப்பவுமே ஒரு கலகலப்பு பேர் வழி தான் இவர்கள். ஊர் சுற்ற விரும்புபவர்கள். நல்லா பணம் நிறைய சேர்த்து நிறைய சேரும். லக்ஷ்மியினோட மகாலட்சுமியோட சுக்கிரன் வந்து மகாலட்சுமியோட இது இல்லையா, அதனால் இவங்களுக்கு செல்வத்துக்கு பிரச்சனையே இருக்காது. எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, அந்தளவுக்கு எல்லாம் நட்பு பாராட்டுவார்கள். யாரையும் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லோரும் ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு திறன் வந்து இந்த இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சுகர், இவங்க ஸ்வீட் நிறைய சுகர் பேஷண்ட்டாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணால் லக்ஷ்மி நாராயணனை வழிபட வாழ்க்கையில் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த நாலாவது பாதம், இந்த நாலாவது பாதத்தில் பிறந்திருக்கோம் எப்படி அப்படின்னா வந்து இது வந்து செவ்வாயின் வீடு, செவ்வாயின் நான் பாதம் கடைசி பாதம் செவ்வாயினோட வீட்டிலேயே தான் வரும், சனியினோட நட்சத்திரம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் முற்போக்கு இதில் இருப்பார்கள் இவர்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் சுயநலவாதிகள்னு கூட சொல்லலாம். இவங்க குடும்பத்துக்கு நல்லா இருப்பாங்க, நன்மைகள் எல்லாம் நல்லாவே செய்வாங்க. மூத்த சகோதரர் இளைய சகோதரர் மேலே கொஞ்சம் இவங்களுக்கு அந்தளவுக்கு பாசம் இருக்குமான்றது சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இவர்கள் உடன் பிறந்தவர்களும் ஒருத்தர் வந்து நல்ல தொழிலதிபர் சிறந்த இதில் நிறைய பேர் நல்லாவே இருப்பாங்க. இவங்க படிப்பெல்லாம் நல்லா படிச்சிருப்பாங்க. குடும்பத்து மேலே நல்ல பாசமாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாடெலாம் போய் நல்லா சம்பாதிப்ப நல்லா இதில் இருப்பாங்க. இவங்க 2 செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தசை நடக்கும்போது இவர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷன் 8வது வீடு. சனியை வந்து அங்கே நிற்கிறதுனால சனி வந்து ஆயுள் காரகனாக வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து அந்த கடைசி அந்த நவாம்சத்தில் கடைசி பாதமும் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த தசையில் வரைச்சி அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது மேலும் சிறப்புகளை தர அவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக செய்வார்கள். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். கௌரவம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் யாரையும் ஈஸியாக நம்ப மாட்டாங்க. அதேமாதிரி ஒருத்தர் நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடைசியாக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அதனால் அந்தளவுக்கு வந்து ஒரு பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அதான் ஒன்று இந்த எண்டு இல்லாட்டி அந்த எண்டு அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி தான் வந்து இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து ஆன்மீக இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். சமூக தொண்டு நிறையவே செய்வாங்க. நல்ல பிஸ்னஸ் நல்லா இது பண்ணுவாங்க. பேக்கரி ஷாப்ஸு, ஸ்வீட் ஸ்டால்ஸு அது மாதிரி சொல்கிறாங்களே அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி வந்து லேடிஸ் கார்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இதில் நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தூதரக பணிகள் அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் வந்து இவர்களுக்கு வந்து நல்ல கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் எல்லாரோட சகவாசங்கள் இவருக்கு நிறையவே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு திறம்பட செயல்படுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான குணாதிசயங்கள் சொல்லலாம். இவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து இவங்க டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஆஸ்மா அது மாதிரி வர்றதுக்கு ஒரு சிலர் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கினாங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. அது மட்டும் இல்லாத பொதுவாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து அன்னதானம் செய்யறது வந்து மேலும் சிறப்பு. இந்த 4 பாதத்தில் பிறந்தவங்க வந்து அன்னதானம் செய்யறது மேலும் சிறப்பு. அதுவும் வந்து தயிர் சாதமோ இல்லை கலந்த சாதம் அது மாதிரி பண்ணிச்சா வந்து மேலும் சிறப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லா உயரிய நோக்குள்ளவர்கள் நல்ல தைரியம் இதெல்லாம் வந்து இவர் கிடைக்கும். வாழ்க்கை வெற்றி பெற இதெல்லாம் செய்யறது மேலும் சிறப்பு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குணாதிசயங்கள். சரிங்களா? அடுத்த பதிவில் இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.